Welcome to Arjan Art and Craft. இன்றைக்கி நம்ம சேனலில் வெஜ் மெனுவில் லஞ்சு செய்ய போகிறோம். தக்காளி மோர் குழம்பும் மொச்சப்பயிறு என் ஸ்டைலில் poriyal பண்ண போகிறோம். ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வெஜ் லவர்ஸ் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க என் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தொட்டுக்க ஊறுகாவும் அப்பளமும் இருந்தால் போதும். செம்மையான லஞ்ச் மெனுவாக இருக்கும். டக்குன்னு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இந்த லஞ்சை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி மண் பாத்திரம் எடுத்திருக்கேன் மொச்சப்பயிர் செய்கிறதுக்காக. கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பும் சேர்ந்தாப்புல ஒரு டீஸ்பூன் எடுத்து நல்லா பொரிய விட்டுடுங்க. கடுகு உளுத்தம்பருப்பும் நல்லா பொரியணும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து கருவேப்பிலையை எடுத்து போட்டுக்கிறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளியை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். புளிப்பு taste உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இன்னொரு தக்காளி கூட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆகி வரணும். ஒரு பல்ப்பு கூட இல்லாமல் நல்லா மேஷ் ஆகி வரணும். இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா நச்சு விட்டு ஒரு பல்ப் இல்லாமல் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 200 கிராம் மொச்சப்பயிறு பச்சை மொச்சை உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். வாஷ் பண்ணி அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். மொச்சை வேகிறதுக்கு தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு 15 மினிட்ஸ் வந்து நல்லா வேகும். மொச்சப்பயிறு கொஞ்சம் டைம் எடுக்கும். 15 மினிட்ஸ் வந்து மூடி போட்டு வேக விட்டுடுங்க. இப்போ இந்த அளவுக்கு தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் நல்லா சுருள சுருள கரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணியெல்லாம் வெத்தினதுக்கப்புறம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா வதக்கி விட்டுட்டு எடுத்து வச்சுக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த ஸ்டேஜில். இப்போ அடுத்து நம்ம தக்காளி மோர் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு ஹாஃப் டீஸ்பூன் போட்டுக்கிறேன். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இதில் ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். 2 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கண்டிப்பாக பச்சை மிளகாவும் காஞ்ச மிளகாவும் போடணும். இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம்.
சாப்பிடும்போது வெங்காயம் நல்லா க்ரன்ச்சியாக கிடைக்கும். அதுக்காக லைட்டாக வதக்குனா போதும். இதில் ஒரு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணி லைட்டாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குனா போதும். மேஷ்லாம் ஆக வேணாம். இப்போ இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 1/2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. சுருண்டு வர அளவுக்கு கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இதில் ஒரு கப் தயிர் வந்து கெட்டியான தயிர் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொத்தமல்லி தழை போட்டு இறக்குனீங்க அப்படின்னா சூப்பரான தக்காளி மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வெஜ் லவ்வர்ஸ் டக்குன்னு ஒரு 20 மினிட்ஸில் இந்த சமையல் ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பரான ரெசிபியாக இருக்கும். சுட சுட சாப்பாடோட தக்காளி மோர் குழம்பு ஊற்றி சாப்பிட்டேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. மொச்சப்பயிருக்கு பதிலாக நான்வெஜ் வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி மொச்சப்பயிர் வச்சு சாப்பிடும்போதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பச்சை மொச்சை சீசன் இருக்கும்போது வாங்கி இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பூண்டு ஊறுகாவும் அப்பளமும் வச்சு சாப்பிடும்போது வேறு எதுவுமே தேவையில்லை தொட்டுக்கிறதுக்கு. இந்த மாதிரி ரெசிபி வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய cooking ரிலேட்டடாக வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்லையும் பிளேலிஸ்ட் வந்து ரெசிபின்ற பிளேலிஸ்டில் இருக்குது, recipes அண்ட் cooking அப்படின்னு சொல்லிட்டு அதை செக் பண்ணி பாருங்கள். veg menu வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.